சற்று முன் குன்னம் சட்டமன்ற தொகுதியில செந்துறை ஒன்றியத்துல நல்லநாயக்கபுரம் அப்படிங்கிற ஒரு காலனி தெருவை சேர்ந்த 5 குடிசை வீடுகள் முற்றிலுமாக தீயில எரிஞ்சு நாசமாயிருக்குங்க. இந்த சேதமான பகுதிக்கு பெரம்பலூர் பாஜகவுடைய மாவட்ட தலைவர் திரு முத்தமிழ் அவர்கள் நேரடியாக களத்திற்கு சென்று ஆய்வு செய்து மக்களுக்கு உடனடியாக உணவு மற்றும் அடிப்படை தேவைக்கான அனைத்து பொருட்களையும் வழங்கியதோடு அவர்களுக்கு அரசு தரப்பிலிருந்து அனைத்து அடிப்படை சலுகைகள் கிடைக்க உறுதுணையாக உடனிருந்து பெற்றுத் தருவதற்காக நம்ம பாஜகவுடைய பெரம்பலூர் மாவட்ட தலைவர் முத்தமிழ் அவர்கள் அந்த மக்களுக்கு ஆறுதல் கூறியிருக்காரு. முக்கியமா வாக்குறுதியும் கொடுத்திருக்காரு. உங்களுக்கு அரசு தரப்பிலிருந்து என்னென்ன நலத்திட்ட உதவிகள் பெறப்படுமோ அனைத்தையும் பெற்றுத் தருவதாக உறுதியளித்திருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம தமிழ்நாட்டில் எந்தெந்த பகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் வந்தாலும் களத்திற்கு முதலாளாக வந்து மக்களுக்கு உதவி செய்வது பாஜகவினர் மட்டும்தான். நீங்க அந்த களத்திற்கு வந்து ஒரு நாள் கழித்து 2 நாள் கழித்து தான் திமுக காரன் அதிமுக காரன் வருவாங்க. ஆனா பாஜக காரங்க மட்டும் மக்களுக்காக முதலாளாக வந்து மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய முதலாளாக பாஜகவினர் இருப்பாங்க. முக்கியமா இதுவரைக்கும் அந்த இந்த திராவிட கட்சிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா மக்கள் வந்து ஏதாச்சும் ஒரு பேரிடர்களையோ இல்ல அவங்களுடைய வீடு வந்து தீக்கிரையாக்கப்பட்டதோ அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த சர்டிபிகேட் கொண்டு வா, இதை கொண்டு வா, அதை கொண்டு வான்னு மக்களை ஏற்கனவே நிற்கதியாக இருக்கும் மக்களை வந்து மேற்கொண்டு அலக்கழிப்பாங்க. இதுதான் இந்த திராவிட மாடல் இது வரைக்கும் நம்மள ஆண்ட லட்சணம். ஆனா பாஜகவினர் அப்படி கிடையாதுங்க. அடிப்படை வசதி உனக்கு என்ன, எல்லாத்தையும் இழந்து நிற்கிற உனக்கு சாப்பாடு, தங்குமிடம், அந்த மக்களை இழந்து நிற்கும் நிற்கதியாக இழந்து நிற்கும் மக்களை அமைதிப்படுத்தி அவங்களுக்கு தேவையான அனைத்து நலத்திட்டத்தையும் கொடுத்து விட்டு அதன் பிறகு அரசாங்கத்தினால் என்ன உதவி பெற முடியும் அப்படின்னு பொறுமையாக அந்த பாஜகவினர் வந்து அந்த மக்களுக்கு அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் வாங்கி கொடுப்பாங்க. மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடியவங்க பாஜக. இந்த நலத்திட்ட உதவிகளாக இருக்கட்டும், இந்த மக்கள் அதாவது தன் வீட்டை இழந்து நிற்கும் இந்த மக்களுக்கு உடனடியாக களத்திற்கு சென்று இந்த பெரம்பலூர் மாவட்ட தலைவர் திரு முத்தமிழ் அவர்கள் வந்து பல நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்காரு. அவருக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. பாஜகவினர் பெருமையாக இந்த வீடியோவை ஷேர் செய்யலாம். Thank you friends.